பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை கொண்ட ஒரு அற்புதமான உணவுப் பொருள் தயிர். இதுல வைட்டமின்கள், புரோட்டீன், கால்சியம் போன்ற சத்துக்கள் நம்ம உடல் ஆரோக்கியத்திற்கு ஏராளமான நன்மைகளை கொடுக்குது. இந்த தயிரோடு சிறிதளவு உப்பு கலந்து சாப்பிடும் பொழுது அதன் சுவையே தனிதான். ஆனா இப்படி தயிர்ல உப்பு கலந்து சாப்பிடலாமா? அது ஆரோக்கியத்திற்கு நல்லதா பார்க்கலாம். எந்த ஒரு உணவா இருந்தாலும் அந்த உணவுடைய சுவையை அதிகரிக்கக்கூடிய ஆற்றல் உப்பிற்கு உண்டு. அதனால தயிரோடு சிறிய அளவுல உப்பு சேர்த்து சாப்பிடுவதால நம்ம உடலுக்கு எந்த தீங்கும் ஏற்படாது. ஆனா இது அதிகமாக கூடாது. இரவு நேரத்துல தயிர் சாப்பிடுபவர்கள் அதோட சிறிதளவு உப்பு சேர்த்து சாப்பிடுவது செரிமானத்திற்கு பெரிய அளவுல உதவி செய்யும். தயிர் அமிலத்தன்மை கொண்டது. அதனால தயிரோட அதிக அளவு உப்பு சேர்த்து சாப்பிடுவது நம்ம உடல்ல சளி உற்பத்தியை அதிகரிக்கலாம். கடைகள்ல இருந்து நம்ம வாங்கக்கூடிய தயிர்ல கொழுப்பு இருக்காது. அதே நேரத்துல நம்ம வீட்டுல தயாரிக்கக்கூடிய தயிர்ல ஏராளமான கொழுப்பு சத்து இருக்கும். அதனால வீட்டில் தயாரிக்கக்கூடிய தயிரோட மிக சிறிய அளவு உப்பு சேர்த்து சாப்பிடுவது அவசியம். ஆனா தயிர்ல உப்பு சேர்க்காம எந்த பொருளையும் சேர்க்காம அப்படியே சாப்பிடுவது ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது என சொல்றாங்க. உப்பு சேர்க்காம உங்களுக்கு தயிர் சாப்பிட பிடித்தா அதுவே உங்க உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது என சொல்றாங்க ஆரோக்கிய வல்லுநர்கள். தயிர்ல சுவையை அதிகரிக்க தயிரோட சிறிய துண்டு வெல்லம் சேர்த்து சாப்பிடலாம். ஆயுர்வேதத்துல இரவு நேரங்கள்ல தயிர் சாப்பிடக்கூடாது என சொல்வாங்க. அதனால முடிந்த வரைக்கும் இரவு நேரத்துல தயிர் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். அதுபோல ஆயுர்வேதத்துல தயிரோட உப்பு சேர்க்க கூடாது எனவும் சொல்வாங்க. தயிரோட உப்பை சேர்த்து சாப்பிடுவது இளநரை, முகப்பரு, தலைமுடி உதிர்வு போன்ற பல்வேறு விதமான உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என ஆயுர்வேத மருத்துவம் சொல்லுது.